அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். இறை நம்பிக்கை கொண்டதாக உறுதி பிரமாணம் வாங்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரம் அல்லாஹின் மீது ஆணையாக எந்த பெண்ணின் கரத்தையும் தொட்டதில்லை. பெண்களிடம் வாய்மொழியாகவே தவிர ஈமான் கொண்டதாக உறுதி பிரமாணம் வாங்கியதில்லை. அறிவிப்பவர் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா. நூல் புகாரி, ஹதீஸ் எண் நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை ஏற்கக்கூடியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அவர்களுடைய கரங்களை பிடித்து தாங்கள் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் ஏற்றுக்கொண்டதாக உறுதிமொழி வழங்குவார்கள். அவ்வாறு வழங்கப்படும் உறுதிமொழி ஆண்களிடத்தில் மட்டுமே கை பிடித்து வாங்கப்படும். பெண்கள் ஈமான் கொள்வதற்காக வந்தால் அவர்களிடம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய்மொழியாகவே உறுதி பிரமாணம் வாங்குவார்கள் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படக்கூடிய இந்த செய்தியிலிருந்து அந்நிய பெண்களின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரங்கள் பட்டதில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். அற்ப காரணங்களுக்காகவும் சொற்ப சுகங்களுக்காகவும் அந்நிய ஆண்களை அந்நிய பெண்களும் அந்நிய பெண்களை அந்நிய ஆண்களும் தொடுவது, உரசுவது, இடிப்பது போன்ற காரியங்களில் ஈடுபடுவது இஸ்லாமிய அடிப்படைக்கும் நபிகளாருடைய நடைமுறைக்கும் எதிரானது என்பதை நாம் விளங்க வேண்டும். இது போன்ற அற்பமான காரியங்களிலிருந்து விலகி மறுமைக்காக முயற்சிக்கக்கூடிய நன் மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.